இயேசு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும்போது சொல்றாரு, என்ன கற்றுக் கொடுக்குறாரு? பரலோகம் நாம் போவோமாக நான் சொல்லி கொடுத்தாரு மக்களுக்கு. சீசர்கள் கேட்குறாங்க ஜெபத்தை சொல்லிக் கொடுன்னு. அவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யம் வருவதாக. பரலோக ராஜ்யம் இங்கே வர வேண்டும் என்று இயேசு விரும்பினார். ஏன் அவருக்கு ஏதேன் தோட்டத்தை பரலோகத்தில் உண்டாக்க முடியாதா? மனுஷனை கொண்டு போய் உண்டாக்கும் போதே பரலோகத்தில் உண்டாக்க தெரியாதா? ஏன் அவர் பூமியை செலக்ட் பண்ணி மனுபுத்திரன் கையிலே கொடுத்து பூமியிலே அவர் வந்து டெய்லி ஆதாம் ஏவாளோடு உறவாடி ஏன் பூமியை அவர் நேசித்து விழுந்து போன ஆதாமை மீட்டெடுக்கும்படியாக மறுபடியுமாய் ஆபிரகாம் என்ற சந்ததியை தேர்ந்தெடுத்து ஆபிரகாம் சந்ததி மூலமாக கானான் தேசத்தை கொடுத்து மறுபடியுமாய் மனிதர்கள் விழுந்து போகும்பொழுது 400 வருட இருண்ட வாழ்க்கைக்கு பின்பதாக இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பிச்சு புறஜாதியாகிய உங்களையும் என்னையும் அவர் ஏன் தெரிந்து கொண்டார்னா, அவர் இந்த பூமியை நேசிக்கிறார். நாம் வாழ்ற இந்த பூமியை அவர் பரலோகமாக மாற்ற வேண்டும் என்பது, பரலோக ராஜ்யம் இங்கே வர வேண்டும் என்பது தேவ சித்தமே தவிர, நாம் இங்கிருந்து பரலோகத்தில் போய் இங்கே கண்ணீர் இல்லாத வாழ்க்கை.